நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நஞ்சியம்பாளையம் ஊராட்சி அரசு பள்ளியில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் தலைமையில் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகம் வழங்கினார். உடன் தாராபுரம் திமுக ஒன்றிய செயலாளர் SPS Senthilkumar அவர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டார். மேலும் சென்ட்ரல் மருத்துவமனை தலைமை மருத்துவர் கர்ப்பிணி பெண்களுக்கு ஆலோசனை வழங்கினார். கேஜி மருத்துவமனை ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. 300 கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவான கேஜி புற்றுநோய் மையம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கிறது. இதன் அடிக்கல் நாட்டு விழா சரவணம்பட்டி KGISL மையத்தில் டாடா சன்ஸ் தலைவர் நடராஜன் சந்திரசேகரன் கேஜி புற்றுநோய் மைய அடிக்கல் நாட்டு கல்வெட்டை திறந்து வைத்தார். கோவை KMCH மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி அவர்கள் தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் அறிவிப்பிற்கு கோவை மக்கள் சார்பில் தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட பின் KMCH மற்றும் டாக்டர் NGP கல்வி நிறுவனங்கள் சார்பில் 1 கோடி ரூபாய் நன்கொடையாக அளித்தார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என கூறி தூத்துக்குடி மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசு கண்டித்து நேற்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதில் கலந்து கொண்ட MP Kanimozhi, தமிழக மக்களுக்கு எதிராகவும் நல்லாட்சிக்கு எதிராகவும் உள்ள இந்திய மத்திய பாஜக அரசை விரைவில் பதவியிலிருந்து இறக்கி காட்டுவோம் என பேசினார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.